ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. நம்ம நேந்திரங்காயை வச்சு குழந்தைங்களுக்கு நல்லா குண்டாகிறதுக்காக ஒரு பவுடர் எப்படி செய்கிறதுன்றதாங்க இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பாருங்க. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் சூப்பரான நேந்திரங்காய் பவுடர் எப்படி அரைக்கிறதுன்றதை இப்போ பார்க்கலாங்க. இப்போங்க நம்ம நேந்திரங்காய் பொடி எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. இந்த நேந்திரங்காய் பொடி பார்த்தீங்கன்னா நம்ம 8 மாத குழந்தையிலேருந்தே நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பொடியை நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா கூழ் மாதிரி காய்ச்சி கொடுத்தோன்னா நல்லா குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நல்லா குண்டாக வருவாங்கங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேந்திரங்காய் பொடி ரொம்பவே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு அப்படி தாங்க இந்த நேந்திரங்காய் பொடி தான் பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி 8 மாத குழந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு மட்டும் நான் கொடுத்தேங்க. நல்ல ஒரு வெயிட் பார்த்தீங்கன்னா கூடிச்சு, நல்லா குண்டாகவும் இருந்தால் இது நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி நேந்திரங்காய் பொடி அரைக்கணுன்றதை இப்போ பார்த்துடலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நேந்திரக்காய் எடுத்துருக்கோங்க. இப்போ நம்ம இது எப்படி தோல் எடுக்கணும், நம்ம கட் பண்ணி வெயிலில் காய வைக்கணுன்றதை இப்போ பார்க்கலாங்க. இப்போங்க ஃபஸ்ட்டு நம்ம இந்த நேந்திரன் வாழைக்காவை கட் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த பகுதியும் பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கலாங்க. கத்தியில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஆயில் தடவிக்கோங்க, கையிலையும் ஆயில் தடவிக்கோங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம கீரல் போட்டு நல்லா இப்படி லைட்டாக விளக்குனாவே பார்த்தீங்கன்னா தோல் பார்த்தீங்கன்னா விலகிரும். பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தோலை உரிச்சாச்சுன்னு. இதே மாதிரியே நம்ம எல்லாம் இந்த வாழைக்காய் ஃபுல்லாக தோல் எடுத்துட்டுங்க. நம்ம சிப்ஸ்க்கெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, மெல்லிசா, அந்த மாதிரி மெல்லிசாவும் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நான் தோலெல்லாம் எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டு காட்டுறேங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணால் ரொம்ப மொந்த மொந்தமாக கட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிசாவே கட் பண்ணணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போலவே கட் பண்ணிக்கணும். இப்போ பார்க்கலாங்க, இதெல்லாம் நல்லா தோலை உரிச்சிட்டு கட் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா நேந்திரக்காவும் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க தோல்லாம் எடுத்தாச்சுங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நேந்திரங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா தாம்பழ தட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்லா பெரிய தட்டாக, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பிளேட்டில் நம்ம போட்டு வச்சுட்டோம். நல்லா பரவலாக போட்டு வச்சுட்டா வெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளில் நல்லா காஞ்சிருங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம காய வச்சு நம்ம எடுத்து இப்படி உடச்சி பார்த்தோம்னா நல்லா பார்த்தீங்கன்னா ஈரம் இல்லாமல் உடையணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போங்க நம்ம நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போங்க நம்ம நேந்திரங்காய் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் காய வச்சு எடுத்துருந்தோங்க.
பார்த்தீங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா இப்படி உடச்சா நல்லா உடையணும் பாருங்கள். நம்ம எவ்வளோ நேந்திரங்காய் வாழைக்காய் பார்த்தீங்கன்னா கட் பண்ணும்போது நிறையா இருந்துச்சு பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னா காய வச்சு எடுக்கவும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு. நல்லா இந்த மாதிரி சத்தம் கேட்கணும், அப்போ தான் நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். நம்ம பார்த்தீங்கன்னா பவுட்ரு அரைச்சி வச்சாலும் கெட்டு போகாது. நல்லா ஒரு மாதம் 1.5 மாதம் நல்லாவே தாங்குங்க. இந்த மாதிரி உடச்சா நல்லா உடையணும் பாருங்கள். இப்போங்க நம்ம இதை மிக்சிலே போட்டு அரைச்சிக்கலாங்க. நம்மளுக்கு நிறையா இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்ம மில்லில் போய் கொடுத்து அரைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா மிக்சிலே போட்டு நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போங்க பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நம்ம வெயிலில் காய வச்சுருக்க நேந்திர வாழைக்காவை எடுத்து நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய மிக்சி ஜாராக எடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா நேந்திர வாழைக்காய். இப்போ அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நிறையா போடாமல் ஒரு பாதி அளவுக்கு இந்த அளவுக்கு வர அளவுக்கு மட்டும் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்ம அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதோடய பார்த்தீங்கன்னா ஒரு ஏலக்காய். இது பார்த்தீங்கன்னா நம்ம கூழ் காய்ச்சி கஞ்சி காய்ச்சி குடிக்கும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம 5 மாதம் குழந்தையிலேருந்தே நம்ம பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். நல்லா குழந்தைங்க பார்த்தா நல்லா குண்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா வாசனை பார்த்தீங்கன்னா அப்படி வீடு முழுக்க அடிக்குதுங்க. இந்த நம்ம ஏலக்காய் போட்டு அரைக்கும் நல்ல ஒரு மணங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு கோதுமை மாவில் எவ்வளோ நைஸாக இருக்கும் அந்த அளவுக்கு பாருங்கள். எந்த ஒரு நர நரப்புமே தெரியல பாருங்கள். இப்போங்க இதை நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போங்க மீதம் இருக்க வாழைக்காவும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து போட்டு அரைச்சிட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இன்னொரு பேட்சும் போட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. பார்த்திங்கன்னா அதையும் நம்ம இப்போ இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா வாசனையான நேந்திரங்காய் பவுட்ரு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம இனிப்பு குழாவும் காய்ச்சிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு போட்டும் காய்ச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா கொடுத்துட்டே வந்தால் நல்லா குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நல்லா பொசு பொசு நல்லா குண்டாக வருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோ நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக இதில் இனிப்பு கூழ் காய்ச்சறது எப்படின்றத நான் போடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சினா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.